அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து நட்சத்திரங்களில் வந்து பதினோராவது நட்சத்திரம் என்று ஒரு நட்சத்திரம் உண்டு. இந்த பதினோராவது நட்சத்திரம் என்பது நம்மளுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கு பதினோராவது நட்சத்திரம். இதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சமூக வேதை, சமூக வேதை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரி, இந்த சமூக வேதை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் நமக்கு நன்மை செய்யுமா அல்லது தீமை செய்யுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இது நாள் வரைக்கும் யாருக்கும் தெரியாத விஷயம். அதாவது பதினோராவது நட்சத்திரம் சமூக வேதை அப்படின்னா சமூகத்தில் நம்மளுடைய பேரை கெடுக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். ஒரு மனிதன் வந்து சமூகத்தில் வந்து எந்த காரணத்தினால் வந்து மனிதன் வந்து தூற்றப்படுவான்? தூற்றப்படுவதுதான சமூக வேதை. இப்போ ஒருத்தர் ஒரு மினிஸ்டர் போறாரு, இல்லை ஒரு எம்எல்ஏ வர்றாரு, என்ன சொல்லுவான் மனுஷன்? நல்ல மனுஷன் என்ன சொல்லுவான்? ஒரே வரிதான் சொல்லுவான். இன்னைக்கு நீங்க பார்த்துருப்பீங்க, என்ன சொல்லுவான்னா, காசு கொடுத்து ஜெயிச்சு வந்தாரு, அன்னைக்கு ஓட்டு கேட்குற அன்னைக்கு வந்தாரு, அதுக்கு பிறகு அவர் வரல. இதுதான் சமூக வேதை. அதாவது வந்து ஒரு பழித்து சொல்லக்கூடிய வார்த்தை தான் சமூக வேதை. இது நமக்கு வந்து என்ன சொன்னா ஒரு அவப்பெயரை உண்டு பண்ணும். அவப்பெயரை வந்து என்ன சொன்னா சமூக வேதை அப்படின்னா இப்ப வந்து என்னையவே சொல்லுவாங்க, போனா காசு கேட்பாரு அப்படி, போனா காசு கேட்பார். ஆனால் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் எழுதியிருக்கிறார். அதாவது வந்து என்ன சொன்னான்னா, நேரில் வாங்குங்க, ஆன்லைனில் வாங்குங்க, ஆன்லைன்லாம் கம்மிங்க, நேரில் வந்து அதிகம் வாங்குங்க அப்படின்னு அவங்க கேட்குற கேள்வி அது வந்து சமூக வேதை. இந்த சமூக வேதை என்று சொல்லக்கூடிய இந்த பதினோராவது நட்சத்திரம் உங்களுக்கு நன்மை செய்யுமா? நன்மை செய்யும். அதாவது அடுத்த வாய்க்கு வந்து நம்ம அவளாக போய்விடும், அவள் மெல்ற அவளாக போயிடுவோம். ஆனால் நம்ம உயர்ந்திருப்போம்.
இது தெரியாம வந்து என்ன சொல்றான்னா, பதினோராவது நட்சத்திரம் யாருக்கு ஆகாது? நமக்கு ஆகாதுன்னு இல்லை, சமூகத்துல வந்து நம்ம பேரை வந்து அவப்பெயராக சித்தரிக்கக்கூடிய அமைப்பு உள்ள நபர்கள் பேசுவது. உயர்ந்த அவன் என்ன சொல்லியிருக்கான் சாஸ்திரத்துல, தாழ்ந்தாலும் ஏசும் வாழ்ந்தாலும் ஏசும். தாழ்ந்தாலும் ஏசத்தான் செய்யுது. ஆமா, இவர் என்ன பாவம் பண்ணாரோ இப்படின்னு ஏசுது. வாழ்ந்தாலும் என்ன ஏசும்னா, ஆமா இவர் பழைச்ச பழைப்பு தெரியாதா? இதாங்க சமூக வேதை. அப்ப இதனால் நம்ம என்ன அடைந்திருப்போம் என்று சொன்னால், நம்ம இந்த பதினோராவது நட்சத்திரத்தால் உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் வந்து கண்டிப்பாக உண்டு. அப்ப பதினோ பதினோராவது நட்சத்திரத்தால் உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது, அந்த பதினோராவது நட்சத்திரத்தால் நமக்கு ஒரு பெரிய யோகம் உண்டு. பதினோராவது நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தையால் ஒரு யோகம் உண்டு. பதினோராவது நட்சத்திரத்தை நட்சத்திரத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு குழந்தை என்ன சொல்றான்னா வந்து பிறந்து விட்டால், பதினோராவது நட்சத்திரத்தில் மனைவி வந்து விட்டால் நமக்கு ஒரு யோகம் உண்டு. சமூகத்துக்கு தான் வேதை, நமக்கு அது வேதை கிடையாது. அப்ப இந்த பதினோராவது நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த நட்சத்திரத்தை நீங்கள் அடிக்கடி வழிபாடு பண்ணுங்கள். பதினோராவது நட்சத்திரம் வந்து சமூகத்தில் வந்து ஒரு பழிச்சொல்லை வாங்கி கொடுக்கும். ஆனால் நமக்கு அது உரைக்காது. பெரிய கோடீஸ்வரனை பார்த்து நாய் குலைக்குது அப்படின்னா என்ன செய்வான்? டேக்கு டீசிப்போ, அது அதுக்கு நம்மளை பார்த்து குலைக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது சமூகத்திற்கு வந்து ஒரு ஆஹ் என்னது கிடைக்குதுன்னா, ஒரு பேசுவதற்கு ஒரு வார்த்தை கிடைக்கிறது. அந்த வார்த்தை அவர்களுக்கு த அவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா இனிப்பு, நமக்கு வந்து அது மைனஸ் தராது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த பதினோராவது நட்சத்திரத்தை, எல்லாருடைய நட்சத்திரத்திற்கு பதினோராவது நட்சத்திரத்தை நீங்கள் அனுதினமும் அதற்குண்டான உணவுகளை வந்து நீங்கள் வந்து வைத்து வழிபாடு பண்ணுங்கள். பதினோராவது நட்சத்திர நபர் வரும்போது என்ன சொல்றான்னா வந்து அவரை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து அவரால் வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பா ஒரு லாபம் உண்டு. அப்ப அது இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி.
இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி. அந்த இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தியை லாவகமாக யூஸ் பண்ண பழகிட்டு அதை நாம் வந்து என்ன சொல்றோம்னா வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும், நமக்கு நன்மைக்கு யூஸ் பண்ணிக்கணும். அவ நமக்கு நன்மைக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னோம்னா வந்து இது இதில் தான் வந்து என்ன சொல்றான்னா வந்து பெரும் பணம் இருக்கிறது. இந்த பதினோராவது நட்சத்திரத்தில் பெரும் பணம் இருக்கிறது, பெரிய யோகம் இருக்கிறது. பதினோராவது நட்சத்திரத்தில் வந்து பெரிய யோகம் இருக்கிறது. என்னுடைய ஒரு இருபத்தி ஏழு வருஷ ஆராய்ச்சியில வந்து என்ன சொல்றேன்னா, என்னுடைய நட்சத்திரத்திற்கு பதினோராவது நட்சத்திரத்தில் தான் என்னுடைய மனைவி நட்சத்திரம். என்னுடைய நட்சத்திரத்திற்கு வந்து பதினோராவது நட்சத்திரத்தில் தான் வந்து என்னுடைய மூத்த குழந்தையுடைய நட்சத்திரம். நான் ஜோதிடம் படித்த காலத்து படிச்சு ஒரு ஆரம்ப காலத்துல வந்து கொஞ்சம் தெரியும் போது வந்து என்ன சொன்னா, ரொம்ப வந்து குழந்தையும் பதினோராவது நட்சத்திரம், கட்டிய மனைவியும் பதினோராவது நட்சத்திரம், என்னடா சமூக வேதைன்னு போட்டிருக்கு. அப்ப சமூக வேதை அப்படின்னு சொல்லி வரும்போது எவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா பின்னாடி பங்கங்கள் பிரச்சனைகள் வருமா அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர்கள் இருவரால் வந்து என்ன சொன்னா உயரத்திற்கு வந்து பதினோராவது நட்சத்திரம் வந்து என்ன செஞ்சு நம்மளை வந்து உயரத்துக்கு கொண்டு வந்துச்சு. அப்பங்கும்போது இப்ப வந்து கொஞ்சம் நல்லா நான் நாலேஜ் படிச்சு வந்த பிறகு இதற்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு கருப்பொருள் கிடைச்ச பிறகுதானே இந்த வீடியோவா போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். ஒரு கருப்பொருள் கிடைச்சிருச்சு நமக்கு வந்து அந்த இந்த பதினோராவது நட்சத்திரத்தால் என்ன லாபம், இந்த நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறந்திருந்தால் அதற்கு நமக்கு என்ன லாபத்தை கொடுக்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு. அதிர்ஷ்டம், பொருளாதாரம், செல்வம் அனைத்தையும் கொடுக்கும். அப்ப நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து எப்பயுமே உங்களுடைய எப்பயுமே இந்த பதினோராவது நட்சத்திரம் ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து அது சேற்றில் மர மலர்ந்த செந்தாமரை. என்ன பண்ண போறீங்க? சேற்றில் ஒரு செந்தாமரை மலர்ந்திருக்கிறது. அப்ப ஒரு விதத்துல பார்த்தா சேத்துல போய் செந்தாமரை மலர்ந்திருக்கு, இது எப்படியா எடுத்து உள்ள போனா சகதி ஒட்டும், அதே சமயத்துல அதை எடுத்துட்டு வந்தா நமக்கு யோகம், இப்படிங்கிற ஒரு மனோநிலையை மனச்சஞ்சலத்தையும் கொடுக்கும்.
இதான் பதினோராவது நட்சத்திரம். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா கண்டிப்பாக பதினோராவது நட்சத்திரம் பணத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். அது குழந்தையாக இருந்தால் அது வளர வளர நம்ம வந்து என்ன சொன்னா செல்வத்தை கொடுக்கும். அது ஒரு விதத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த பதினோராவது நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது நம்ம ஊர்ல லாட்ரி டிக்கெட் இல்லை இருந்தாலும் என்ன சொன்னா பிளாக்ல வந்து என்ன சொல்றான்னா வந்து லாட்ரி டிக்கெட் ஏதோ ஒரு விதத்தில் எங்கேயோ வந்து அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. முடிந்த வரைக்கும் இந்த பதினோராவது நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது லாட்ரி டிக்கெட் வந்து எப்பயுமே இருபத்தேழுல இருபத்தேழு நாளைக்கு ஒருக்க இந்த பதினோராவது நட்சத்திரம் வரும். இதை எப்படி நீங்க யூஸ் பண்ணணும்னு சொல்லிடுறேன். லக்கண புள்ளிக்கு பதினோராவது நட்சத்திரம், அதையும் கணக்கு பண்ணி வச்சுக்கிடுங்க. ராசி புள்ளிக்கு பதினோராவது நட்சத்திரம், லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு பதினோராவது நட்சத்திரம். அதற்கு அடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு பதினோராவது நட்சத்திரம். இந்த நாலு நட்சத்திரம் எப்படி வந்து என்ன சொன்னா மாதா மாதம் வரும். மாதா மாதம் வந்து இந்த நாலு நட்சத்திரத்தையும் வரும்போது இது பதினோராவது லக்கண புள்ளிக்கு பதினோராவது நட்சத்திரம், அதற்கடுத்து சந்திரனுடைய புள்ளிக்கு பதினோராவது நட்சத்திரம், அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து சூரியனுடைய சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு பதினோராவது நட்சத்திரம், அதற்கடுத்து என்ன சொல்றான்னா லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு பதினோராவது நட்சத்திரம். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா இதில் பணம் சார்ந்த ஒரு விஷயத்திற்கு பணம் வருவதற்கு நீங்கள் தாராளமாக அதற்குண்டான அதிதேவதைகளை எடுத்துக்கிடுங்க. எல்லாத்துக்கும் அதுக்குண்டான ஒவ்வொரு நட்ச நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதைகள் உங்களுக்கு தெரியும். அந்த அதிதேவதைகளை வந்து நீங்கள் எடுத்து அந்த அந்த அதிதேவதைகளை வைத்து இந்த மாதா மாதம் வருகின்ற இந்த நாலு நட்சத்திரங்களில் அந்த நட்சத்திரத்திற்குண்டான பழங்களை வைத்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான பலன் பண பணங்கள் லாட்ரி அப்படிங்கிறது மூலமாக அது வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் தான். என்னை பொறுத்தவரை என்ன சொன்னான்னா மைனஸை சொல்லி கொடுக்க கூடாது. அதாவது வந்து நல்லதை சொல்லி கொடுக்க சொல்லி தான் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து சொல்லியிருக்கான். இருந்தாலும் ஏழை பாழை கஷ்டப்பட்டவன் ரொம்ப நொந்து நூடுல்ஸா இருக்கிறவங்க உங்களுடைய மனசாட்சிக்கு வந்து என்ன சொன்னா நான் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டே வந்து லக்கண புள்ளிக்கு பதினொன்று, ராசி புள்ளிக்கு பதினொன்று, சூரியனுடைய புள்ளிக்கு பதினொன்று, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு பதினோராவது நட்சத்திரம் வருகின்ற என்று அந்த நட்சத்திரத்திற்குண்டான பலங்களை வைத்து நீங்கள் வழிபட்டு பொருளாதாரத்தில் நான் மேன்மை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே இலக்காக வைத்தீர்கள் என்று சொன்னால், அந்த இலக்குகள் வந்து அது உங்களுக்கு எந்த மாதிரி கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப அந்த யோகத்தை வந்து நம்ம கொடுக்கும்போது இதற்கு இன்னும் எதுக்கு இதுக்கு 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 ஒரு கெட்டிங்கே கொடுக்கணும்னா லாட்ரி யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் தான் பதினோராவது நட்சத்திரம். இப்ப ஒரு பிரபலமா பிரபலமானவனை வந்து எந்த ஒரு மனிதனுமே நாலு பேர் தூத்துவான், நாலு பேர் ஏசுவான் பிரபலமானவனை. அதே மாதிரி நாம் பிரபலம் ஆகிவிட்டோம் என்று சொன்னால் நாலு பேர் ஏசுறான், நாலு பேர் தூற்றுவான். அதற்கு இந்த நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்றான், உங்களை வந்து மேன்மைப்படுத்தி விட்டுத்தானே வந்து என்ன சொல்றான்னா வந்து தூற்றுதலும் ஏசுதலும் வைத்துக் கொள்கிறது. அதனால நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பதினோராவது நட்சத்திரத்தை லக்கணத்திற்கு, லக்கண புள்ளிக்கு, ராசி புள்ளிக்கு, லக்னாதிபதி நன்ற நின்ற நட்சத்திரத்திற்கு, அதற்கடுத்து சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு பதினோராவது நட்சத்திரத்தை மாதா மாதம் நீங்கள் தயவு செய்து இயக்குங்கள். அந்த இயக்கி வந்து என்ன சொல்றேன்னா அதற்குண்டான உணவுகளை வந்து என்ன சொன்ன, உணவுகள் என்பதை விட அது வந்து பழங்கள் தான். அதை வச்சு வந்து வீட்டில் வச்சு என்ன சொன்னா வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதார பற்றாக்குறை வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கும் என்று கூறி, அப்ப இது நாள் வரை வந்து பதினோராவது நட்சத்திரம் சமூக வகை சமூக வேதை அப்படின்னு சொன்னது சமூகத்தில் நமக்கு வந்து ஒரு கெட்ட பெயரை வாங்கி கொடுக்கும். அப்ப கெட்ட பெயரை வாங்கி கொடுக்கிற அந்த நட்சத்திரம் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்து நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து சமூகத்தில் கெட்ட பெயரை வாங்கி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை என்பதை நீங்கள் தைரியமாக மனசு உண்மையாக உங்களுக்கு வந்து இந்த நட்சத்திரம் வெற்றி கொடுக்கும். ஏன்னா இந்த நட்சத்திரத்தோடு வந்து என்ன சொன்னான்னா பதினோராவது நட்சத்திரத்தோடு நான் முப்பத்தி மூணு வருடங்கள் வாழ்ந்தேன். அதனால் யோகத்தை தான் அடைஞ்சேன். குழந்தையால் வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஏழு ஆண்டுகள் எட்டு ஆண்டுகள் என்ன சொன்னான்னா அந்த குழந்தை வந்து வேலைக்கு போன காலத்திலிருந்து ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி ஒரு நாற்பதாயிரம் ரூபா வந்து சம்பளம் அனுப்பிடும். ஆமா, ஒரு ஏழு எட்டு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வேலைக்கு போன ஒரு குழந்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கல்யாண முடிக்கின்ற முதல் மாசம் வரை பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கல்யாணம் முடிக்கின்ற மாசம் வரை வந்து சம்பளத்தை வந்து என்ன சொன்னாலும் கொடுத்து கொண்டே இருந்தது. அது என்னைக்கு வீட்டுக்கு போச்சோ, வீட்டை விட்டு வந்து கல்யாணம் முடிச்சு போச்சோ, அன்னையில இருந்து ஒரு வலது கை போயிடுச்சு. காரணம் வந்து என்ன சொன்னா, எதையுமே எதிர்பார்க்காது. படக்குன்னு அடுத்த செகண்டு பேங்க்ல எல்லாம் இருபத்தஞ்சாம் தேதி நைட்டு சம்பளம், இருபத்தாறாம் தேதி காலையில வந்து என்ன சொன்னா டான்னு வந்து நம்ம புக்கில் விழுந்துரும். அப்ப நம்ம வந்து அதை வந்து ஒரு நன்மைக்காக பயன்படுத்தணும். அப்ப மனைவியின் மூலமாக மாசம் மாசம் சம்பளத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறோம், இன்றும் பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். இந்த மாசம் வந்து என்ன சொன்னா ரிட்டையர்மெண்ட் ஆக போறாங்க. முப்பத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட். இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்கு. அப்ப அவர்கள் கடை இதை ஏன் நான் சொல்றேன்னா, அவர்கள் கடைசியாக ஸோ கடைசியாக வந்து எல்லாம் பென்ஷன் ப்ளஸ் அமௌண்ட் எல்லாமே வந்து என்ன சொல்றேன் கிளியர் ஆகி வந்து ஓகே ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்துருச்சு. அவர்கள் கடை என்கிட்ட சொன்ன வார்த்தை, இந்த வருகின்ற அனைத்து பணத்தையும் உங்க பேர்ல நான் டெபாசிட் பண்ணிடுறேன். நான் வேண்டாம், எனக்கு வேண்டான்னு இல்லை. இத்தனை வருஷமா முப்பத்தி மூணு முப்பத்தி முப்பத்தி ஒன்பது வருடம் நான் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். நாற்பது வருஷம் பிறந்துருச்சு. இந்த கல்யாணம் வேலைக்கு போய் ஆறு வருஷம் கழித்து தான் எனக்கு கல்யாணம் நடந்தது. அப்போ ஒரு முப்பத்தி நாலு வருஷம் வந்து இந்த வேலையை வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல், சங்கடம் இல்லாமல், என் மேல் சந்தேகப்படாமல், அரசாங்க வேலையில வந்து நம்ம பொம்பளையை அனுப்புகிறோமே, முன்ன வராங்க பின்ன வராங்கன்னு எந்தவித சந்தேகமும் படாமல் என்னை வந்து என்ன சொன்னா ஒரு நல்ல பேருட்டியாக எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் கௌரவமாகவும் களங்கம் இல்லாமலும் மருத்துவத்துறையிலிருந்து ரிட்டையர்ட் ஆகுதுங்க ஒரு சின்ன விஷயம் கிடையாது. அப்போ ரிட்டையர்ட் ஆகிறேன், அதனால் இந்த பணம் ஃபுல்லாகவே உங்கள் பேரில் தான் டெபாசிட். அப்போ என்ன செஞ்சுச்சு, பதினோராவது நட்சத்திரம் நமக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுத்துச்சா இல்லையா? இதுதான் ஆதாரம். அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பதினோராவது நட்சத்திரம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்ட நட்சத்திரமாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதற்குண்டான இந்த வழிபாடு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அதனால் யாரும் பதினோராவது நட்சத்திரம் சமூக வேதை என்று சொல்வதை விட சமூகத்தில் வந்து மற்றவர்களுக்கு அது வந்து என்ன சொன்னா நம்மை அவச்சொல்லாக சொல்வதற்கு வேதையை தவிர நமக்கு அதிர்ஷ்டம் அப்படி என்று கூறி அந்த நட்சத்திரத்தை இயக்குங்கள். அது நாலு விதமான கோட்பாடுல தான் சொல்லிருக்கேன். லக்கண புள்ளி, லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் நின்ற நட்சத்திரத்தில் இயக்கி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பதினோராவது நட்சத்திரம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.